அடுத்த சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, Wahabigal என்றால் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. Wahabigal அப்படிங்கிறவங்க வந்து இன்னைக்கு வந்து வஹாபிகள்ங்கிறது ஒரு மோசமான பேராகவும் ஒரு கெட்ட வார்த்தையாகவும் மக்களுக்கு மத்தியில் பயன்படுத்தப்படுது. ஆக்சுவலா இந்தியால உலகத்துல வந்து துருக்கியுடைய ஹிலாஃபத், துருக்கியுடைய ஆட்சி நடந்துட்டு இருந்த பொழுது அப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, துருக்கிக்காரர்கள் வந்து அவர்களுடைய நாட்டு கலாச்சாரப்படி நிறைய பிதாத்துகள், நிறைய அனாச்சாரங்கள், மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் இவற்றையெல்லாம் ஷரியத்துல புகுத்து, மார்க்கத்தின் பேரால புகுத்து மக்கள்லாம் அதான் மார்க்கம் நினைச்சு நடந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு புரட்சி ஏற்படுது, மார்க்க ரீதியான ஒரு புரட்சி ஏற்படுது. அரசியல் ரீதியாக ஏற்பட்ட புரட்சி தான் என்ன அப்படின்னு சொன்னா, ஆலு சவுத் என்று சொல்லக்கூடிய சவுதுடைய கூட்டத்தினர்கள் அந்த துருக்கியுடைய ஹிலாஃபத்திலிருந்து அரபு, அதாவது வந்து பெரிய ஒரு நீண்ட வரலாறு, ஒரு சூழ்ச்சியினுடைய வரலாறு, யூத கிறிஸ்தவருடைய சூழ்ச்சியினால அந்த ஹிலாஃபத்தை உடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி அரபுகள், அரபு அல்லாதவர்கள், அரபுஸ் நான் அரப்ஸ்ங்கிற ஒரு பாகுபாட்டை பிரிவினை ஏற்படுத்தி அரபுகள் எல்லாம் தனியா கொண்டு போய் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இப்ப ஆளு சவுதுடைய கூட்டத்தினர்கள், குடும்பத்தினர்கள், சவுதுடைய குடும்பத்தினர்கள் வந்து சவுதி அரேபியா அப்படிங்கிற பேர்ல அவங்க தனி ஒரு நாட்டை உருவாக்கி அவங்க வந்து ஆட்சி நடத்த ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல தான் இந்த துருக்கி வந்து ஹிலாஃபத் இருந்தாலும் கூட பிதாத்துகள் அனாச்சாரங்கள் இருந்துச்சு. அந்த பிதாத்துகளை ஒழிப்பதற்காக இந்த சவுதுடைய ஆதரவோடு ஒரு ஆலிம் ஒருத்தர் வந்தாரு, Muhammad இப்னு அப்துல் வஹாப் நஜிதி அப்படிங்கிறவர். இந்த Muhammad இப்னு அப்துல் வஹாப் நஜிதி வந்து அரசாங்கத்துடைய ஆளு சவுதுடைய சப்போர்ட், அரசாங்கத்துடைய சப்போர்ட், இந்த சப்போர்ட்டை வச்சு ஆதரவு வச்சு இவர் வந்து இந்த பிதாத்துகள் அனாச்சாரங்கள் இவற்றையெல்லாம் ஒழிக்க ஆரம்பித்து இதை பற்றிலாம் கடுமையா பிரச்சாரம் பண்ணாரு. அனாச்சாரங்களை ஒழிச்சாரு, தர்காக்களை ஒழிச்சாரு. இந்த மாதிரி விஷயங்களை இவங்க ஒழிச்சதுனால இவங்க அந்த Muhammad இப்னு அப்துல் வஹாப் நஜிதி அப்படிங்கிற பேர்ல இருந்ததுனால இவங்களுடைய இந்த நவீனன்னு சொல்ல முடியாத புரட்சிகரமான தூய்மைவாத கருத்துக்களுக்கு இந்த பிதாத்து விரும்பிகள் என்ன பண்ணாங்க, Wahabigal பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க. வஹாபிய கொள்கை அப்படின்னு பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலா Muhammad இப்னு அப்துல் வஹாப் நஜிதுடைய கொள்கை என்ன அப்படின்னு சொன்னா, குர்ஆன் ஹதீஸ் படி தான் எதுவுமே செயல்படணும். இப்ப மத்தபடி மத்தவங்களுடைய கொள்கைகளுக்கோ அல்லது மத்தவங்களுடைய சொந்த அறிவுக்கோ மத்தவங்களுடைய கலாச்சாரத்திற்கோ Islam த்தில் இடம் இல்லை என்ற ஒரு தூய்மைப்படுத்தும் ஒரு விஷயத்தை, விவாதத்தை அடிப்படையாக வச்சு தூய்மைவாத அடிப்படையில பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சாரு. அதனால அவருடைய தூய்மைவாத பேச்சுகளுக்கு வஹாபிய கொள்கையின் பேர் வர ஆரம்பிச்சது. எனவே இப்போ Islam த்தை பொறுத்தவரையில, ஷரியத்தை பொறுத்தவரையில இந்த பிதாத்துகள் அனாச்சாரங்களுக்கு Islam த்தில் இடம் இல்லை. அதே நேரத்தில் வஹாபிய கொள்கைகள்லையும் நிறைய முரண்பாடுகள் இருக்குது, நிறைய தவறுகள் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வஹாபிய சிந்தனை உள்ளவர்கள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டை எடுத்துட்டு அஹ்லே ஹதீஸ் இருக்கிறாங்க, ஜம்மியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் இருக்கிறாங்க, அதே மாதிரி தௌஹீத்வாதிகள் சொல்லிக்கிறாங்க. இவங்களுக்குள்ளேயே சில சில கருத்து வேறுபாடுகள், சில சில பிரிவுகள் இருக்குது. அஹ்லே ஹதீஸ்ங்கிறவங்க கொஞ்சம் சாஃப்டா போறவங்க, ஜம்மியத்துல அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ்ங்கிறவங்க அது அவங்களோட கொஞ்சம் ஃபோர்ஸா போறவங்க. இந்த தௌஹீத்வாதிகளோட தௌஹீத் பேசக்கூடியவர்கள் உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களுமே நரகவாதிகள், தாங்கள் மட்டும்தான் சொர்க்கவாதிகள் அப்படின்னு சொல்லி என்னவோ Allah ட்ட வந்து சொர்க்கத்திலே ஒட்டுமொத்த டிக்கெட்டையும் இவங்களே ஹோல்சேலுக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி பேசுறவங்க. இப்படி இவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட ஒரு உண்மையான முஸ்லீம் வந்து அவர் வந்து வஹாபியாவும் இருக்கக்கூடாது, தௌஹீத்வாதியாவும் இருக்கக்கூடாது, பிதாத்வாதியாவும் இருக்கக்கூடாது. அவர் Allah வுடைய பார்வையில ஒரு முஸ்லீமாக மட்டும் இருக்க வேண்டும். Allah வை ஏற்றுக்கொண்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விசுவாசிக்கக்கூடிய, சத்திய சஹாபாக்களுடைய முறைகளை பின்பற்றக்கூடிய கண்ணியமிக்க இமாம்கள், கண்ணியமிக்க நல்லடியார்கள், நல்ல அறிஞர்கள், அவருடைய கருத்துக்களை மதிக்கக்கூடிய, தன்னுடைய வாழ்க்கையில் இறையச்சத்தின் அடிப்படையாக வைத்து எந்த ஒரு விஷயத்தையும் அணுகக்கூடிய ஒரு மனிதனாக ஒரு முஃமின் வாழ்ந்துட்டு போயிடணும். அதான் ஷரியத்துடைய சட்டம். மற்றபடி Wahabigal வந்து இவங்கள்ட்ட உள்ள பெரிய குறை என்னன்னு சொன்னா, இந்த அஹ்ல ஹதீஸா இருக்கட்டும், இந்த ஜம்மியத் அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸா இருக்கட்டும், இவங்க வந்து தங்களுடைய இயக்கத்தை தவிர அல்ல தங்களுடைய அமைப்பை தவிர மற்றவங்க யாரு எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் சரி அவங்கள மதிக்க மாட்டாங்க. அவங்கள வந்து ஒரு பொருட்டா நினைக்க மாட்டாங்க, ரொம்ப மட்டமா தான் நினைப்பாங்க. இவங்களா, இவங்க இவ்வளவு தான் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து இவரிடத்துல உள்ள பெரிய தவறு. அதே நேரத்துல இன்னைக்கு வந்து போலி சுன்னத்துல் ஜமாத்துன்னு பேர் வச்சுக்கிட்டு தர்காக்கு போறது, பிதாத்து அனாச்சாரங்களை பின்பற்றுவது, பிதாத்துகளை கொண்டாடுறது, இப்படிப்பட்டவர்களுடைய கொள்கையை பாத்தீங்கன்னா இவங்களாம் வந்து இந்த வஹாபி கொள்கையில வந்து வஹாபி இசத்தை சார்ந்தவர்கள் வந்து ஒரு முஸ்லீமாவே பார்க்கறதில்லை. இவங்களாம் வந்து காஃபிரு, Islam த்தை விட்டு வெளியே போனவன், தர்காக்களை மதிக்காதவன், ரசூலாவை மதிக்காதவன், சலவாத் ஓதாதவன் சொல்லி இல்லாத பொல்லாத அவதூறுகளை அவன் மேல சொல்லி இப்படி நமக்கு மத்தியில ஒரு பெரிய பிரிவினை பிளவு ஏற்பட்டு சமுதாயம் பல விஷயங்களை மார்க்கத்தின் பேரால் துண்டு துண்டா கிடக்குது. இந்த பிளவுக்கோ இந்த பிரிவினைக்கோ நடுத்தர முஸ்லிம்கள் அல்லது நல்ல சிந்தனையுள்ள முஸ்லிம்கள் எந்த காலத்திலும் நம்ம ஆதரவு கொடுக்க கூடாது. ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை தன்னை வஹாபி என்று சொல்லிக் கொள்வதையோ, தான் ஒரு அஹ்லே ஹதீஸ் என்று சொல்லிக் கொள்வதையோ, தான் ஒரு ஜம்மியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்று சொல்லிக் கொள்வதிலையோ, அல்லது தன்னை வந்து ஒரு சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லிக் கொள்வதிலோ, அல்லது தன்னை ஒரு பரேலவி என்றோ தேவ்பந்தி என்றோ சொல்லிக் கொள்வதிலோ, இவை அனைத்தையும் ஒழித்து கட்டி தன்னை ஒரு முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்வதில் மட்டுமே ஒரு முஸ்லிம் பெருமைப்பட வேண்டும். இதுதான் Allah குர்ஆன்ல சொல்றான். ஒமன் அஹ்ஸன மிம்மன் ஒமன் அஹ்ஸன கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். Allah என்பதிலே மக்களை அழைத்து தானும் நல்ல அமல் செய்து தன்னை ஒரு முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்பவனை காட்டிலும் அழகான வார்த்தை சொல்பவன் யார் Allah கேட்கிறான். அதுதான் Allah விரும்புறான். அதனால நம்ம முஸ்லீம்ங்கிற பேனரோட தான் என்னைக்குமே இருக்கணுமே தவிர, நான் ஒரு வஹாபி அல்ல நான் ஒரு அஹ்லே ஹதீஸ், நான் வந்து ஒரு ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸ், அல்லது நான் ஒரு தௌஹீத்வாதி, அல்லது நான் ஒரு சுன்னத் ஜமாத்து, நான் ஒரு பரேலவி ஜமாத்து என்று சொல்வதை விட நான் ஒரு முஸ்லீம் என்பதில் மட்டும்தான் ஒரு முஸ்லீம் பெருமைப்பட வேண்டும்.